வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், புதுமையாக இப்போ இத்தனை காலம் விட்டுட்டு நாலரை வருஷத்தில் நாலரை வருஷம் என்ன பண்ணால் நமக்கெல்லாம் தெரியும். திருப்பி திருப்பி சொல்கிறது நமக்கு தான், கேட்குறவங்க போகிற அடிக்கு நமக்கு போகிற அந்த லட்சணமான அவலட்சணமான தெரியும். இதில் புதுசாக ஏற்கனவே annamalai குறிப்பிட்டிருக்காரு, மறுபடியும் திருப்பி திருப்பி தவறு நடக்குது. இன்றைக்கி என்னென்னா, திருப்பூர் ஜோலார்பேட்டை அருகே உள்ள தாமலேரிமுத்தூர் ஊராட்சியில் அரசு மேல்நிலைப்பள்ளி உங்களுடன் ஸ்டாலின் நடத்துகிறாங்க முகாம். நாலரை வருஷமாக தூங்கிட்டு அதுக்கு என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டில் எந்த துறை நிர்வாகத்தையும் கவனிக்காமல் வெற்று விளம்பரங்களே நாட்களை கடத்தி விட்டு கோட்டை ஸ்போர்ட்ஸ் ஷூட் அப்போ ஆட்சி முடிந்த முகாம் நடத்துகிறோம், குறை தீர்க்கிறோம் என்று அரசு பள்ளியில் அரசு அலுவலகங்கள் அனைத்தையும் செயல் இழக்க செய்து இந்த ஆண்டு ஆண்டுகள் எந்த செயல்பாடும் இல்லாமல் தமிழக இயந்திரம் முடங்கி கிடந்தது என்பதற்கு இப்போது கண் துடைப்பு முகாம் அங்கங்கே நடக்குது. அரசு பள்ளியில் விடுமுறையெல்லாம் முகா அழித்து முகாம் நடத்தலாம் என்று அகம்பாவம் எங்கிருந்து வருகிறது திமுக அரசுக்கு? annamalai கேட்குறது. உங்கள் கையாலாகாதனத்துக்கு அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்கள் பலிகடாக்குவதா? Second question. ஏற்கனவே திருச்சி மாவட்டம் உப்பிலியாபுரம் அரசு பள்ளி விடுமுறை அளித்து முகாம் நடத்தியதை நாங்கள் கண்டித்தவுடன் இனி இப்படிலாம் தே நடக்காது அப்படி இப்படின்னு சொன்ன அந்த மந்திரி வெளிநாட்டு சுற்றுலாவில் பிஸியாக இருக்குது. அப்படி ஏற்கனவே முகாமில் பெற்ற மனுக்களை வைகையாற்றில் மிதக்க விட்டுவிட்டு இப்போது எதற்கு இந்த வெட்டி விளம்பரம் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுதான் ஒரு பக்கம் சிபிஐயில் அடிவாரி மேலே மேலே சிபிஐ வந்துட்டுருக்குது, சுப்ரீம் கோர்ட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. இதில் இந்த அரசு பள்ளி இது பண்ணுறது இல்லை அரசு ஊழியர் சொன்ன வாக்குறுதி நடத்தாமல் அங்கே இல்லை பொட்டி வச்சா தெரியும் சீக்கிரம். இதில் எல்லாம் வந்து இரநூறு வேணுமா இருக்கு வா ரைட். இது பாருங்கள், அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன். நன்றி.
சார், ரிப்போர்ட்டர் நியூஸ் தமிழ். இன்றைக்கி ஸ்கூலில் லீவா?
லீவ் விட்டுருக்கோம்.
லீவு விட்டுருக்கீங்களா?
ஆமாம், முகாம் நடக்குது.
ஏன் சார் லீவு? முகாம்ன்றதுனால லீவ் விட்டீங்களா சார்? உங்கள் நேம் சார்?
ஜே ரகுபதி.
சரி, ஓகே, thank you sir.
தலைமை ஆசிரியர் சிஓ பர்மிஷன் வாங்கிட்டு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி விட்டுருக்கோம்.
சரி, ஓகே. சரி, ஓகே சார்.
ம்.